புதுவையில் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் புதுவை இளைஞர்களின் வழிகாட்டியாக திகழ்கிறார். இதனால் புதிய பாதை, புதிய பயணம், புதிய தலைவரை நோக்கி இளைஞர்கள் நடக்க தொடங்கிவிட்டார்கள். இதற்கு முன்பு இளைஞர்கள் தலைவர்கள் பின்னால் கும்பலாக திரள்வதும் உணர்ச்சி வசப்படுவதும் வெற்று பரப்புரை நம்பி ஏமாந்திருந்தார்கள். அதற்கு விடிவெள்ளியாக சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வந்தவுடன் அவரின் ஆற்றல் மிகு எழுச்சி உரையை கேட்டு இளைஞர்கள் அறிவுபூர்வமாக சிந்தித்து பின்தொடர துவங்கிவிட்டார்கள். அதற்காக படித்த இளைஞர்கள் வேலையில்லாமல் திண்டாடுகின்றார்கள். அவர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கித்தர தொலைநோக்கு பார்வையுடன் விஞ்ஞான வளர்ச்சியும் மனித மேம்பாடுகளை பயன்படுத்தி அறிவுபூர்வமான AI தொழில்நுட்பத்துடன் புதிய கணினி மையத்தை உருவாக்கி பல தொழில்களை ஒரு கொடையின் கீழ் கொண்டு வருவது போல் புதுச்சேரியை தொழில் மையமாக மாற்ற முன்வந்துள்ளார். இவர் புதுவை முழுவதும் உள்ள பிரச்சினைகளை புதுவை அரசு செவிகளில் விழும் வகையில் சமூக வலைதளங்கள் மூலம் தன் கருத்துக்களை பதிவு செய்கிறார். புதுவை அரசும் அரசு அதிகாரிகளும் பொதுமக்களின் பிரச்சினைகளை தீர்க்க தவறும் பொழுதும் காலதாமதம் ஏற்படுத்தும் பொழுதும் அந்த பிரச்சினைகளை தன் சொந்த செலவில் செய்து முடிப்பதற்காக JCM என்ற மக்கள் மன்றத்தை உருவாக்கி அதன் மூலம் ஆண்களும் பெண்களும் உறுப்பினர்களாக சேர்ந்து கொண்டு தன்னார்வலர்களாக மாறி பொது சேவையில் ஈடுபடுகின்றனர். குறிப்பாக சுகாதாரமற்ற குடிநீர் பருகி இறந்த குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 1 லட்சம் வழங்கினார். காரைக்காலில் உள்ள மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது இலங்கை ராணுவத்தால் சிறைப்பிடிக்கப்பட்டு அவர்களை வஞ்சித்த பொழுது மீனவர்களின் குடும்பங்கள் துன்பத்தில் துடித்த பொழுது அவர்களின் கண்ணீரை போக்கும் வகையில் JCM மக்கள் மன்ற நிர்வாகிகள் மூலம் பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து தலா ரூபாய் 10,000 சமையல் பொருட்களும் உணவுப் பொருட்களும் வழங்கினார்கள். தற்பொழுது ஆந்திர மீனவர்கள் புதுவை மீனவர்களை தாக்கியது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. அதை பார்த்து புதுவையில் உள்ளவர்கள் மௌனம் காத்தபொழுது அவர்களுக்காக முதன் முதலில் அரசு பார்வைக்கு குரல் கொடுத்தவர் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆகும். பாதிக்கப்பட்ட மக்கள் அமைச்சர் ஜான்குமாரிடம் கண்ணீருடன் புகார் செய்தபொழுது அமைச்சர் ஜான்குமார் காரைக்கால் மீனவர்களை தாக்கிய ஆந்திர மீனவர்கள் மீது 0 FIR வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று புதுவை அரசுக்கு அமைச்சர் ஜான்குமார் வலியுறுத்தி கூறியுள்ளார். சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் புதுவை மக்களின் நலன் கருதி சில நல்ல கருத்துக்களை ஊடக வாயிலாக வெளிப்படுத்துகின்றார். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவரை கொச்சைப்படுத்துவதும் அவரின் செயல்பாடுகளை முடக்க முயல்வதும் கண்டிக்கத்தக்கது. இன்று இளைஞர்களும் புதுவை மக்களும் நமக்காக குரல் கொடுக்க ஒரு தலைவன் வந்துள்ளான். அவரின் கருத்துக்கள் நிறைவேற்றும் பொழுது பொதுமக்களுக்கு நன்மை கிடைக்கும். அதனால் இளைஞர்களும் இளம் பெண்களும் JCM மக்கள் மன்றத்தில் இணைந்து பொது சேவை செய்ய தங்கள் தயார்படுத்திக் கொண்டு வருவது புதுச்சேரியில் புதிய அரசியல் புயலை கிளப்பியுள்ளது. தற்பொழுது புதுவை மற்றும் காரைக்கால் பல்வேறு தொகுதிகளில் JCM மக்கள் மன்ற நிர்வாகிகள் ஆண்கள் பெண்கள் இணைந்து JCM மக்கள் மன்ற உருவம் பொருந்திய பனியன் அணிந்து கொண்டு தன்னார்வலர் தொண்டனாக மாறி சாக்கடை வாய்க்கால்களில் இறங்கி சுத்தப்படுத்தி 800 டன் பிளாஸ்டிக் கழிவுகள் குப்பைகள் அகற்றி சாதனை புரிந்தார்கள். இதை ஊடகங்கள் வழியாக பார்த்த உலக மக்கள் மற்றும் அல்லாமல் வெளிநாடுகளிலும் வெளி மாநிலங்களிலும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவரும் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சேவையை பாராட்டி வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு தொகுதிகளிலும் எரியாத மின் விளக்குகள், சாலை தெருக்களில் உள்ள பள்ளங்கள், பராமரிப்பின்றி கிடக்கும் காலி மனைகளில் உள்ள செடிகள், முள்புதர்கள், குடியிருப்பு பகுதிகளில் பாம்பு, பூரான் மற்றும் விஷப்பூச்சிகள் உற்பத்தி ஆகிய பொதுமக்களை அச்சுறுத்துகின்றது.
அங்குள்ள பொதுமக்கள் அரசு அதிகாரியுடன் பல்வேறு முறையில் புகார் செய்தும் தீர்வு கிடைக்கவில்லை. தற்பொழுது தேசிய மக்கள் மன்றத்தின் நிறுவனர் சமூக சேவகர் ஜோஸ் சார்லஸ் மார்டினிடம் புகார் செய்தால் ஒரு சில நொடிகளில் அப்பிரச்சினைகளை தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் மூலம் அந்த தொகுதியில் உள்ள தேசிய மக்கள் மன்ற நிர்வாகி உறுப்பினர்களை கொண்டு தன் சொந்த செலவில் தீர்வு காண செய்கிறார். இது பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று மக்களின் பாராட்டையும் பெற்றுள்ளது.